மக்களை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காந்தாரா திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சுங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் தெரியுது இதுல மணிகண்டன் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாமாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. காந்தாரா பார்த்தீங்கன்னா பதினாறு கோடியில் எடுக்கப்பட்ட திரைப்படங்க. கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு. ஒரு சமூகம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்களோட வழிபடும் முறை, அவங்களோட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரியலாக காட்டியிருந்தாங்க. அதனால எல்லாத்துக்குமே ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. இப்போ காந்தாரா சாப்டர் ஒன் ட்ரெய்லர் பார்க்கும்போது முழுக்க முழுக்க இது ஒரு பீரியாடிக் திரைப்படமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. மக்கள் தெய்வமா பார்க்குற அந்த கடவுள் எப்படி உருவானாரு அப்படிங்கறத இந்த திரைப்படம் தெளிவாக சொல்ல போகுது அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது ப்ரொடக்ஷன் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இந்த திரைப்படம் நூத்தி இருபத்தஞ்சு கோடியில் எடுத்திருக்காங்களாம். இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா ஹீரோ ட்ரெண்ட் ஆகிறத விட ருக்மணி தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்துச்சு இந்த ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த அளவுக்கு பெருசா எதுவும் தெரியல. என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக சொல்லல. ஒருவேளை படத்துல நிறைய விஷயங்கள், நிறைய சர்ப்ரைஸான கூஸ்பம் மூமெண்ட்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால ட்ரெய்லரை கொஞ்சம் நார்மலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரிஷப் ஷெட்டிக்கு தமிழ்ல பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அவர்கள் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. அதை நீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது தெளிவாகவே தெரியுது மணிகண்டன் அவர்களோட வாய்ஸ். இந்த திரைப்படம் அக்டோபர் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதி இட்லி கடை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே கிளாஸ் பண்ண போகுது. படத்துக்கு மிகப்பெரிய ஹைப் இருக்கும்போது ஒரு ஏவரேஜான ட்ரெய்லர் வந்திருக்கு. ட்ரெய்லர் பார்த்துட்டீங்களா? ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.